ரயில்வே ஸ்டேஷன் போனாலும் பாரு தமிழ்நாட்டில் வண்டியில் தான் அதிக மக்கள் தொகைங்கிறாங்க ரயில்வே ஸ்டேஷன் போட்டுனா ஒரு நம்ம ஆளுங்க இருக்கிறதே கம்மி அதான் நான் நான் இது சொல்லக்கூடாது அப்படின்னா நான் நம்ம பசங்க முன்பு வர மாட்டேங்கிறாங்கன்னு இருக்கேன் அதே மாதிரி பாருங்கள் ரீசண்டாக குரு பொண்ணில் சேத்தூர் தோப்பிட்ட வாழை கொள்ளை கிராமத்தை சேர்ந்த கலைச்செல்வன் மாலதி அவங்க மகா வந்து கதிச்செல்வி ஒன் தேர்ல தமிழ்நாட்டிலே நம்பர் ஒன் வந்து என்னன்னா அது மாதிரி கதிர்ச்செல்லியாக இருக்குன்னு நீங்கள் என்னுடைய ரத்தமாக எங்களுடைய வண்டியர் மக்களுடைய பெற்றோர்கள் அனைவருக்கும் என்ன அப்படின்னு சொன்னால் நீங்கள் படிக்க வைங்க அவர் ஐயா சொன்ன மாதிரி சயின்டிஸ்ட் சொன்ன மாதிரி ஒரு படி பத்தாது இந்த காலத்தில் ரெண்டு படி படிக்க வைங்க அடிஷ்னல் கோச்சிங் ட்ரைனிங் எடுத்தாங்க எந்த போர்ஸ் கூட சில பேர் எந்த துறை எடுத்தாலும் அவங்களுக்கு ஒரு ட்ரீம் வேணும் கனவு காட்டணும் கனவுனா தூக்கிறது தூங்கும்போது கனவு காட்டுறது கனவு கிடையாது நாம் செய்த ஆற்றல் நம்மளை தூங்க விடாமல் இருக்கிறது தான் கனவு நீங்கள் பெற்றோர்களுக்கு என்ன அப்படின்னு சொல்லுன்னா நீங்கள் தயவு செய்து உங்கள் பிள்ளைகளை நீங்கள் வந்து படிப்புக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் என்கரேஜ் பண்ணுங்கள் எது இன்சல்ட் பண்ணாதீங்க மார்க் கம்மியானாலும் சரி அதிகமானாலும் சரி அவங்களுக்கு தக்க பலனால் இருக்கும் ரெண்டாவது ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் வந்து நாலு அஞ்சு வருஷம் படிக்கிறீங்கன்னா நீங்கள் வந்து கவனத்தை வேற எதுலேயும் திருப்ப கூடாது சென் பார்க்கக்கூடாது படிப்புனா படிப்பு படிப்பே இருக்கணும் நான்லாம் வந்து ஆறு கிலோமீட்டர் சைக்கிள் போய் படித்தாங்க எனக்கு வந்து சில பேர் மணியர்களால் சீனியர் ஸ்டூடெண்ட் எனக்கு சில ஹெல்ப் போட்டுருக்கிறாங்க சில இன்கேஸ் புக்கு கூட அதே நான் வந்து என்னுடைய ஜூனியர்ஸ்லாம் ஹெல்ப் பண்ணுறேன் இதே தான் இந்த இடத்துல இருக்கிறீங்க நிறைய பேர் வந்து பெரிய கொஸ்டின் அடையலாம் நீங்கள் உங்கள் சமுதாய நம்ம சமுதாயத்துக்கு நீங்கள் வரையிலும் ஹெல்ப் பண்ணலாம் இப்போ இன்றைக்கி வந்து இது வந்து ஸ்டார்டிங் பாயிண்ட் நம்ம சந்திரமோகன் அந்த ஒரு பிரச்சனை சொன்னாங்க இதில் இருந்து நீங்களும் நாலு பேர்த்துக்கு உங்கள் கொஸ்டின் போயிட்டு ஹெல்ப் பண்ணலாம் என்ன கனவு சொன்னார் ஆயிரம் பேர்த்த என்ன படிக்க வைக்கணும் அப்படின்னு நினைச்சேன் சார் சார் நீங்களும் அதே மாதிரி படிக்கணும் நல்ல நிலைமைக்கு வரணும் நம்ம சமுதாயம் முன்னேறணும் எங்கள் காலேஜில் வந்து காலேஜை பற்றி சுருக்கமாக சொன்னிடுறேன் எங்கள் காலேஜில் ஆறு பிரிவுகள் ரேடியஸ் கம்ப்யூட்டர் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி எலக்ட்ரானிக்ஸ் கம்யூனிகேஷன் எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியர் மெக்கானிக்கல் ஆறு பிரிவு இருக்குது எங்களுக்கு ஒரு படிப்பு படிக்கணும்னா தேவையான வாதியாக தேவை தேவையான லெபார்டரி தேவை இங்கே இப்போ எங்கள் ட்ரெசன்ட் ட்ரஸ்டீஸ் சேர்மேன் எங்களுக்கு வேண்டி லெபார்ட்ரிலாம் வாங்கி கொடுத்துட்டாங்க நம்ம காலேஜ் வந்து புள்ளி ஏக்கியப்படுவது டெய்லி குவாலிஃபைட் ஃபேக்கல்ட்டி பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு பேர் டாக்டரேட் மூச்சுன்னு இருக்கிறாங்க லெபார்ட்ரியெல்லாம் நாங்கள் சார் அவர் தானே சார் சொன்ன மாதிரி ஐ ரெண்டு கம்ப்யூட்டர் நாங்கள் வாங்கி கொடுத்துருவோம் ஐ நைன் வாங்கி வேறு எந்த காலேஜ் கிடையாது இன்னொன்று படிப்புக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம் பையன் வந்து இந்த செல்லுலேயே வேஸ்ட் பண்ணுறப்ப செல்லை வச்சு படிச்சுருக்கோம் நோட்ஸ் படி நோட்ஸ் அட்டு படி புக்கு வாங்கி படி நோட் சொல்லி தென் ஃபே ஆட் மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ் எம்பிபிஎஸ் டாக்டரை காலேஜில் அப்பாட்டும் நர்ஸ் அப்பாட் பண்ணி அட் எனி டைம் ஒரு பையனுக்கு ஃபீவர் வந்தால் கூட போன்ற மாதிரி இருக்குது அக்காமடேஷன் பொறுத்த வரைக்கும் லேடிஸ் பாய்ஸ் ஆசி செப்ரேட்டாக இருக்குது ஃப்ரீயாக அக்காமடேஷன் தரோம் முட்டை வந்து நைன்டி ருபீஸ் பண்ணி காலேஜே எடுத்துக்கோ

நம்மளுக்கு கம்பெனிக்கு நாங்கள் என்ன கம்பெனிக்கு என்ன தேவையோ அதை வந்து நாங்கள் சொல்லித்தரோம் ட்ரைனிங் தரோம் ஃபேஸ் பண்ணுறோம் அந்த கம்பெனிக்கு தகுந்த மாதிரி உங்களை எக்யூப் பண்ணி தயார் பண்ணி ஒரு இன்ட்ரிவியூவில் பாஸ் பண்ண வச்சு ஒரு வேலை வாங்கி கம்மிங் அவுட் ஆஃப் த காலை ஒரு டோக்கன் மாதிரி ஒரு சின்ன வேலையாக இருக்கிறோம் அது இல்லாத எல்லா ஸ்காலர்ஷிப்பும் நாங்கள் ஏற்பாடு பண்ணுறோம் ப்ளஸ்டர் ஸ்காலர்ஷிப் கொடுத்து அப்பார்ட் ஃப்ரம் கவர்மெண்ட் ஸ்காலர்ஷிப்பு என்னுடைய எங்களுக்கு எங்களுடைய குழந்தைகளாக நீங்கள் வாழ்வில் முன்னேற வேண்டும் சில பேர் எங்கள் காலேஜ் சரலாம் வேறு எங்கே வேணாலும் படித்தாலும் சரி படிப்பு கொண்டே மற்றவருக்கு சென்றார் சென்ற இடம்லாம் சிறப்பு படிப்பு தான் முக்கியம் அதை வச்சு நினைஞ்சு எல்லாரும் படிங்க பெற்றோர்களும் படிக்கவீங்க நம்ம சமுதாயம் முன்னேறணும் என்று என்னுடைய உரையை தயவு கொடுத்ததற்கு நன்றி உதவிடன் செய்கிறேன் நன்றி